வேல்ஸ் டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பாக நான் பேசுகிறேன். எல்லாத்துக்கும் இது காரணம் என்னோட ஒய்ஃபு தான். காலையிலையும் நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக ஹார்ட் ஒர்க். இந்த யூடியூப் எப்படி கொண்டு வரணும், இந்த குழந்தைங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும், எந்தெந்த இப்போ டேபிள் டென்னிஸ் புது புதுசாக நிறைய ப்ரோக்ரத்தை வந்து என் ஒய்ஃப் கொண்டு வரான். காலையில இரவு வரைக்கும் குழந்தைங்களுக்கு நல்லது செஞ்சு கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு ஆக்டிவா வெயிலுக்கு வெளியில செல்போன் எல்லாம் பார்க்காம இருந்து நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு, ஏன்னா செல்போனை பார்த்து நிறைய கண்ணு நிறைய ஃபால்ட் வருது. நிறைய வந்து கண்ணாடி கடை அதிகமாயிருச்சு. எதுக்காகனா விளையாட்டே கிடையாது. நம்ம ஒரு அகாடமி விளையாட்டை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. PK மூர்த்தி சார் வந்தாங்க, நன்றி வணக்கம். நீங்க என்னோட ஃபேமிலி, நம்ம பேரண்ட்ஸ் எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பேரண்ட்ஸ் ஒத்துழைப்பு இருந்ததுனால இந்த அகாடமி நடத்துறோம். எல்லா பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் குழந்தைகளுக்கு என்ன சொல்றீங்க அகாடமி சார்பா?
குழந்தைங்க வந்து ரொம்ப உற்சாகமா படிப்பும் வேணும், சொன்ன மாதிரி படிப்பும், ரெண்டாவது விளையாட்டு கண்டிப்பா வேணும். விளையாட்டு இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. நீங்க விளையாட்டு இருந்தா உடல் நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். ஆரோக்கியத்துக்கு என்ன தேவைன்னா விளையாட்டு. விளையாட்டு படிப்பும் தேவை, உழைப்பும், விளையாட்டும் கண்டிப்பா தேவை.
அகாடமி சார்பா ஆண்டுதோறும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, வரவேற்பு எப்படி இருக்கு மக்களுக்கு?
ஃபர்ஸ்ட் நாங்க 10, என் பையனை வச்சுதான் ஆரம்பிச்சது அகாடமி. ஒரே பையனை வச்சுதான். அப்புறம் 10 பேர் வந்தாங்க, 15, 25, இன்னைக்கு 135 பேர் இருக்காங்க எங்க அகாடமியில. எல்லாமே பெற்றோர்கள் தான் காரணம். ஏன்னா நம்பி அனுப்புறாங்க. நாங்க சுத்தி கேமரா வச்சிருக்கோம், ஸ்கேட்டிங் கிரவுண்ட்ல கேமரா வச்சிருக்கோம், டான்ஸ்ல கேமரா வச்சிருக்கோம். பாதுகாப்பா இருக்கும். ஏன்னா டான்ஸுக்கும் அதே மாதிரி ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சொல்லி கொடுக்குறாங்க. எங்களுக்கு அதுதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது பரதநாட்டியம் நல்லா சொல்லி கொடுக்கு. எல்லாமே நம்ம கராத்தே, ஸ்கேட்டிங், சிலம்பம் எல்லாமே பெஸ்ட். ரொம்ப பசங்க நம்பி வரலாம்.
ஒரு ஸ்போர்ட்ஸ் அகாடமில எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் அதிகமா கொடுத்தீங்க?
ஸ்போர்ட்ஸ்ல எல்லாமே முக்கியம் தான் சார்.
அதாவது டான்ஸ் இருக்கு,
டான்ஸும் முக்கியம், சிலம்பம் முக்கியம், கராத்தே முக்கியம், இந்த பரதநாட்டியம், அதுக்கப்புறம் சிங்கிங், டேபிள் டென்னிஸ் எல்லாமே முக்கியம் தான். விளையாட்டு இல்லைன்னா எதுவுமே இல்லையே. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை தான் விளையாட்டு தான்.
அப்படின்னா அவங்களோட ஸ்டடீஸ்ல வந்துட்டு போறாங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டால அவங்க போகலாம். ஸோ சிலம்பம் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டால இப்போ டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல வந்தாங்க, ஸ்டேட் லெவல்ல வராங்க அப்படின்னா அதை வந்துட்டு எப்படி ஸ்போர்ட்ஸ் கோட்டால அவங்க கொண்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ வந்துட்டு நம்மளோட இப்ப இருக்கிற அரசியல் திமுக அரசியல் கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. சிலம்பம் வந்துட்டு சிறப்பு கோட்டால இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு டேபிள் டென்னிஸும் இருக்கு. ஒரு ஸ்போர்ட்ஸ் இல்லாம இன்னொரு ஸ்போர்ட்ஸ் கிடையாது. எல்லா ஸ்போர்ட்ஸுக்குமே வந்துட்டு ஆக்சுவலா ஸ்போர்ட்ஸ் கோட்டா அப்படிங்கிறது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு. இதை தாண்டி நான் எங்க அகாடமியில வந்துட்டு வெஸ்டர்ன் டான்ஸ், பரதநாட்டியம், மோகினி ஆட்டம், கர்நாடிக் சினிமாட்டிக் சிங்கிங், கீபோர்டு அப்படிங்கிற பிசிக்கல் ஃபிட்னஸ் இல்லாம அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸிங்காக இந்த வெஸ்டர்ன் டான்ஸ் அந்த மாதிரியான மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டல் ஆக்டிவிட்டிஸும் கொடுக்குறோம். ஸோ ஒரு சார் வந்துட்டு பிசிக்கல் ஃபிட்னஸ் விரும்புவாங்க, சில பேர் வந்துட்டு மைண்ட் ரிலாக்ஸ்க்காக அவங்க படிச்சுக்கலாம்னு பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ரெண்டு தரப்பான ஆக்டிவிட்டிஸுமே எங்க அகாடமியில இருக்கு. ஸோ இந்த Vels dance and sports academy Ambattur Banu நகர்ல இருக்கு. 10வது வருஷம் செலிப்ரேஷன் தான் இப்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. நம்ம அம்பத்தூர் சேர்மன் VK மூர்த்தி அவர்கள் வந்துட்டு இந்த விழாவை சிறப்பிச்சு நல்லபடியா நடத்தி கொடுத்தாங்க. கணேஷ் லிங்கேஸ்வரன் அவர்களும் விழாவை சிறப்பிச்சு மேலும் விழாவை வந்துட்டு மென்மையா மெருகேற்றி கொடுத்தாங்க. இந்த மாதிரியான ஒரு 10வது வருஷம் செலிப்ரேஷன் வந்துட்டு என்னோட சப்போர்ட் மட்டும் இல்ல, என்னோட ஹஸ்பண்ட் மிஸ்டர் வேல்முருகன் அவங்களோட துணை இல்லாம எதுவுமே நாங்க சாத்தியம் பண்ண முடியாது. ஸோ அவங்களோட சப்போர்ட்டும் வந்து எங்களுக்கு கொடுத்ததுனாலதான் நான் வந்து டே அண்ட் நைட் வந்து யோசிப்பேன். ஒரு ஒரு சின்ன விஷயம் இருந்தாலுமே யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ ஒரு ஒரு எடிட்டிங்குமே நம்ம தாண்டி தான் போகும். ஸோ சின்ன சின்ன பசங்களுக்கான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்க வந்துட்டு கொடுத்துட்டே இருப்போம். அதுல வந்துட்டு முக்கியமா எந்த ஸ்போர்ட்ஸுக்குமே வந்துட்டு இவங்க தான் ஸ்பெசிபிக் அவங்க தான் ஸ்பெசிபிக்னு கிடையாது. எல்லா ஆக்டிவிட்டிஸுமே வந்துட்டு நாங்க வந்துட்டு ஈக்குவலா பாகுபாடு இல்லாம தான் பசங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அது மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பசங்க பேரண்ட்ஸ் எது இஷ்டமா இருக்கோ அவங்க அதை பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. இந்த 15 டேஸ் சம்மர் கேம்ப் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. குறைஞ்சபட்சம் 150 ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இந்த சம்மர் கேம்ப்ல மட்டும் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. பண்ணி அவங்களோட இந்த நிறைவு விழாவை முடிச்சோம். நிறைவு விழா முடிச்சு நல்லபடியா முடிஞ்சுது. ஸோ இந்த 10வது வருஷம் தாண்டி அடுத்த ஸ்டெப் ஆன் பண்றதுக்கும் இந்த பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட் எப்பவுமே எனக்கு தேவை. அண்ட் then எங்களோட ஸ்டாஃப் மெம்பர்ஸ் எப்பவுமே எங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களோட சப்போர்ட் இல்லாமையும் பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இல்லாமலும் நாங்க இந்த 10வது வருஷத்தை வந்து நாங்க கடத்திருக்க முடியாது. ஸோ எல்லாருக்குமே ஓவரால் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த வாய்ப்பு கொடுத்த நியூஸ் 8 சேனலுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள். Thank you so much. Thank you sir.
Pudur Banu நகரில் உள்ள எங்களது வேல்முருகன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வருட வருடம் இந்த கோடை விடுமுறையை முன்னிட்டு 15 நாட்கள் சம்மர் கேம்ப் நடக்கும். இதுல karate, silambam, skating, archery, music, dance, இப்போ புதுசாக நாங்கள் carrom, chess, classical dance and western dance போன்ற கலைகளை நாங்கள் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நாங்கள் பயிற்றுவிக்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் எங்களை மாணவர்கள் ஏறிக்கொண்டே இருக்கிறார்கள். பசங்க இந்த கோடை முறை விடுமுறையில் திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கும் அவங்களோட நேரத்தை செலவு நல்ல முறையில் செலவழிக்கிறதுக்கும் எங்க வேல்முருகன் அகாடமி ரொம்ப சப்போர்ட்டா இருக்கு. இந்த வருஷம் எங்களோட வேல்முருகன் சிறப்பு அகாடமி இனிதாக சம்மர் கேம்ப் முடிந்து இன்று நமது அம்பத்தூர் மூர்த்தி சார் அவர்கள் முன்னிலையில பரிசு வழங்கி பல பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும் சிறப்பிச்சாங்க. வேல்முருகன் அகாடமி ஃபவுண்டர் வேல்முருகன் சாரும் அவங்க மேடமும் உறுதுணையா வந்து இந்த அகாடமி 10 வருடமாக கடந்து வந்திருக்காங்க. இந்த 10 வருட செலிப்ரேஷன் மூலமாகவும் இன்று அன்னையர் தினத்தை முன்னிட்டும் எங்களது பள்ளி அகாடமியில் மாணவர்களுக்கும் குழந்தைங்களுக்கும் பரிசு வழங்கி சிறப்பித்தாங்க. மேன்மேலும் இந்த குழந்தைங்களை திறமையை வளர்த்துக்கிறதுக்கு எங்க அகாடமி மூலமா ஒரு உறுதுணையா இருக்கும் என்று நாங்க நம்புறோம். எங்க ஆசிரியர்கள் கராத்தே சிலம்பம் மற்றும் நிறைய ஆசிரியர்கள் ஸ்கேட்டிங், ஆர்ச்சரி அனைத்து ஆசிரியர்களும் இந்த 15 நாளும் குழந்தைகளுக்கு எந்த விதமான பயிற்சிகளை அனுப்பாம அளிக்க முடியாத ஷார்ட் டைம்ல கொடுத்து அவங்களோட திறமையை நல்லா மோட்டிவேட் பண்ணி இருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸும் டீச்சர்ஸுங்க மற்றும் அனைத்து பொதுமக்களும் எங்களோட அகாடமியை இல்ல வழங்கப்பட இந்த சம்மர் கேம்பை ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திக்கிறோம். சம்மர் கேம்ப் மட்டும் இல்ல, ரெகுலராகவும் எங்க குழந்தைங்களுக்கு வார இறுதி நாட்களும் வார நாட்களிலும் படிப்பு மட்டும் இல்லாம ஆக்டிவிட்டி மற்றும் பசங்களுக்கு தேவையான அனைத்து விதமான சப்போர்ட்டும் எங்க அகாடமி மூலமா நடத்திட்டு இருக்கோம். ஸோ எங்க அகாடமிக்கு உறுதுணையா இருந்த எங்க மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எங்க அகாடமி சார்பாக நாங்கள் நன்றி தெரிவித்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
என் பேர் வந்து மீனாட்சி. என் பையன் பேர் வந்து சச்சின். இந்த வேல்முருகன் டான்ஸ் அகாடமியில வந்து நாங்கள் 5 இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம். 5 இயர்ஸாக வந்துட்டு இருக்கும்போது என் பையன் வந்து முதல்ல வெயிட்டாக இருக்கான்னு தான் சொல்லி இங்கே கொண்டு வந்து விட்டேன் நான். இதுல வந்து 3 மந்த்ல வந்து அவன் நல்ல வெயிட் கெயின் பண்ணான், வெயிட் லாஸ் பண்ணான். சரி, அதுக்கப்புறம் இவன் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்கு, நல்லா பண்றான்ற அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக நாங்க ஃபுல்லா இதில் போட்டோம். இவனுக்கு இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இவனுக்கு. அதனால நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கானேன்னு சொல்லிட்டு தான் இப்போ 10th கூட அவன் வந்திருக்கான். ஆனா 10th இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் நான் சாட்டர்டே சண்டே வந்து போட்டிருக்கேன். இப்போ அவர் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காரு. இப்போ காம்படிஷன் வரப்போகுது நமக்கு. ஜூன் வந்து 22 வந்து காம்படிஷன் வரப்போகுது. அதுலயும் வந்து வின் பண்ணணுன்றதுக்காக எனக்கு இந்த இது கண்டிப்பா இவனுக்கும் இன்ட்ரெஸ்ட், எனக்கும் அதுல இன்ட்ரெஸ்ட்னால நாங்க அதை போட்டிருக்கோம். அப்புறம் வந்து இந்த ஏற்கனவே நம்ம இது ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணாங்க ஸ்டேஜ்ல, இந்த எக்மோர்ல மியூசியம்ல. அதுலயும் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல இருந்தா இன்னும் நிறைய இம்ப்ரூவ்மெண்டா இருக்கனால சரி கண்டினியூஸா இருக்கணுன்றதுக்காக போட்டிருக்கேன். இந்த 5 இயர்ஸ் கத்துட்டாலும் இன்னும் ஒரு 5 இயர்ஸ் கத்துட்டா இன்னும் இவன் ஃபியூச்சருக்கு ஏதாவது உதவுன்றதுக்காக நாங்க இதை வந்து ஹெல்ப்பா இருக்கும்ட்டு இதை போட்டிருக்கேன் நான்.
இப்போ அவன் எந்த அளவுல இப்போ பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கான்?
ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு. மாஸ்டர்ல இருந்து மேம்ல இருந்து எல்லாருமே சொல்றது என்ன, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கான். ஏன் ஸ்டாப் பண்ண? இப்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் முதல்ல. இப்ப மே மந்த்ல இருந்து ஸ்டாப் பண்ணிட்டேன் 10thன்றதுனால. இப்ப வந்து என்னன்னா இந்த ஸ்டாப் பண்ணதால அவங்க மேம் வந்து ஏன் மேம் ஸ்டாப் பண்ணீங்க, இல்ல 10th exam தான் இருக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணோம். இருந்தாலும் நல்லா பண்றதுனால மேம் காம்படிஷனாச்சும் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சம்மர் கிளாஸாவது வாங்க, காம்படிஷனா வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சரி பரவாயில்ல, சரி நம்ம இதே அப்படியே கண்டினியூ பண்ணுவோம், இவனுக்கும் கொஞ்சம் யூஸா இருக்கும். இவனுக்கும் கொஞ்சம் மெயின் அளவுல படிப்பு மட்டும் இல்லாம இந்த டான்ஸ் வந்து அவனுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ன்ற அந்த ஒரு காரணத்துக்காக திருப்பி நான் வந்து இதே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சேன் மறுபடியும். அவனு
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க?
பசங்களுக்கு படிப்பு மட்டும் முக்கியம் இல்லாம இந்த மாதிரி அதர் ஏதாவது ஒரு டான்ஸோ இல்ல யோகாவோ கராத்தே ஏதாவது ஒண்ணு கத்துட்டு வந்தா ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர்ல அவங்களுக்குன்னு ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும், படிப்பு தவிர வேற எதாவது தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக இந்த ஸ்போர்ட்ஸ்ல இதே மாதிரி டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி தேவைப்படும்னு நினைக்கிறேன் நான்.
என்னோட பேர் அனுராதா முத்துகிருஷ்ணன். இவ ஹர்ஷினி. இவ 4 இயர்ஸா வந்து டான்ஸ் கிளாஸ் வந்துட்டு இருக்கா. இவளோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல தான் இப்போ ப்ராக்டிஸ் போயிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம டான்ஸ்ன்றது வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்கா மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு நம்ம மனசுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ரிலீஃபா இருக்குன்றதுக்காக தான் இவளை நான் அனுப்பிட்டு இருக்கேன். ஆக்சுவலா நாங்க ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலி. எங்களுக்கு வந்து வெஸ்டர்ன்றது வந்து வேண்டாம், எல்லாரும் வேண்டாம்னு சொல்லும் போது என்னோட பொண்ணோட இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் நான் அனுப்பிட்டு இருக்கேன். அதுவும் இங்க வேல்முருகன் அகாடமியில வந்து ரொம்ப சேஃப். பொன் குழந்தைங்கன்றதால எனக்கு ரொம்ப சேஃபா இருக்கீங்க. ஓகே,
பார்த்துருக்க நேயர்களுக்கு என்ன சொல்ல வரீங்க? குழந்தைங்களுடைய படிப்பை தவிர இதெல்லாம் எப்படி இருந்தது?
இப்ப இருக்கிற இந்த சுச்சுவேஷன்ல எல்லா குழந்தைகளுமே ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ரொம்பவே இருக்கு. அதுல வந்து அந்தந்த குழந்தைங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்கவுங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் என்ன இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து ரொம்ப பார்ட்டிசிபேட் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி பண்ணா குழந்தைங்களோட டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகும்.
இவங்களுக்கு
அது அவங்களுக்கும் கொஞ்சம் மென்டல் ஃப்ரீயா இருப்பாங்க, படிப்புலயும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்கன்றது என்னோட அபிப்பிராயம்.
பான் நகர்ல வந்து அம்பத்தூரை சார்ந்த பான் நகர்ல வந்து வேல்முருகன் ஸ்போர்ட்ஸ் அக்காடமி வந்து ஒரு 10 வருஷமா நடந்துட்டு இருக்கு. அதுல வந்து குழந்தைங்களுக்கு பெற்றவங்க வந்து ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது. இப்பெல்லாம் சொல்றாங்க எல்லாருமே மொபைல். இந்த பிறகிற குழந்தைல ஒரு வயசுல குழந்தைங்களுக்கு போனை பத்தி எல்லாமே தெரியுது. அந்த போனை பத்தி எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்களோட மனசு வந்து இந்த ஸ்போர்ட்ஸ்ல வரணும்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் அவங்க பெற்றவங்களுக்கு சொல்ற ஒரே குறிக்கோள் தான். பசங்களுக்கு வந்து போனை யூஸ் பண்ற அளவுக்கு இந்த இப்ப ஒருத்தவங்க கூட சொன்னாங்க, குழந்தைங்க வந்து சாப்பிடலன்னா போனை கொடுத்து அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு. ஸ்போர்ட்ஸ்ல வந்து கலந்துக்குங்க, எல்லாமே இருக்கு. குழந்தைங்க என்ன ஆர்வப்படுறாங்க, கிரிக்கெட்டோ சரி, ஃபுட்பாலோ சரி, டான்ஸோ சரி, கராட்டோ சரி, சிலம்போ சரி, என்ன ஒரு அவங்களோட மோட்டிவேட்டா இருக்காங்களோ அதுல சேர்த்து விடுங்க. நம்ம அதுக்கு நம்ம அம்பத்தூர் பகுதியில வந்து வேல்முருகன் சப்போர்ட்டா இருக்கிறாப்புல. அவங்க ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து சேரும்போது வெறும் 10 பேர் இருந்திருக்காங்க, இன்னைக்கு 150 பேர் இருக்காங்க. அது பெருமைத்தக்கது ரொம்ப. அது மாதிரி என்னோட தங்கச்சி, என்னோட சிஸ்டர் பொண்ணு வந்து இங்க டான்ஸ் கிளாஸ்ல சேர்ந்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்கள வச்சு அவங்க ஊருக்கு நேட்டிவ் வந்தாங்க. அங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க, ஊரே கத்துது, அவ்வளோ சூப்பரா ஆடினாங்க. காரணம் வேல்ஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி தான். காரணம் என்னன்னா, இப்ப வந்து அந்த பொண்ணோட ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா அந்த 100 பேர் முன்னாடி தனியா ஸ்டேஜில் இருக்குன்னா பெரிய விஷயம். அதுக்கு காரணமா இருக்கிறது வேல்முருகன் அகாடமி தான். அதனால எல்லா பெற்றோருக்கும் சொல்ல ஒரு குறிக்கோள் என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல ஒரு படிப்புல ஒரு முக்கியத்துவம் இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸ்ல ஒரு முக்கியத்துவம் கொடுங்க. அவங்க வந்து விளையாட்டு போக்குல போனாலும் நீங்க ஒரு ஆர்வம் காட்டி ஒரு சிலம்பமோ சரி, ஒரு கராத்தோ சரி, ஒரு டான்ஸோ சரி, எல்லா பெற்றோரும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னுமே மேலும் மேலும் வளர்ந்து நம்ம தமிழ்நாட்டுல பசங்க எல்லாரும் வந்து வெற்றி அடைஞ்சு பெரிய சாதனை படைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு வேல்முருகன் ஃபுல் சப்போர்ட்டா இருப்பாங்க. வேல்முருகன் அகாடமிக்கு நான் என்னோட நன்றியை கூறி இன்னும் அவங்க வாழ்க வளமுடன், அவங்க இன்னும் பெரிய அளவுல எல்லா மக்களும் நிப்பாட்டி எல்லா குழந்தைகளும் அழகு பார்ப்பாங்கன்றது என்னோட ஒரு முக்கியத்துவமாக நான் நினைக்கிறேன். இன்னுமே மேலும் மேலும் வேல்முருகன் ஸ்போர்ட்ஸ் அக்காடமி வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.